இலங்கைக்கு எதிராக திருநெல்வேலியில் 7வது நாளாக மாணவர்கள் தொடர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மாணவர்களின் போராட்டம் குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் நாகராஜனிடம் கேட்கலாம். நாகராஜன், இப்ப அங்க போராட்டம் எந்த கட்டத்தை எட்டி இருக்குன்றத முதல்ல சொல்லுங்க.
ராஜேஸ்வரி, தொடர்ந்து 7வது நாளாக, அதாவது இலங்கைக்கு எதிராக தீர்மானம் வலியுறுத்தியும் அந்த தீர்மானத்தை இந்திய அரசு கொண்டு வர வேண்டும், அது மட்டும் இல்லாமல் ராஜபக்சேவை சர்வதேச குற்றவாளியாக அறிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி தொடர்ந்து 7வது நாளாக பல்வேறு கல்லூரிகள், தூய சவேரியார் கல்லூரி, புனித யோவான் கல்லூரி மற்றும் மத்திய இந்து கல்லூரி மற்றும் இவர்களுக்கு ஆதரவாக அரசு சித்த மருத்துவ கல்லூரி மாணவர்கள் தொடர்ந்து 7வது நாளாக இந்த பகுதியில் உண்ணாவிரதம் இருக்காங்க. இவங்க பார்க்கலாம். அதாவது சற்று மனம் தளராமல் தங்களது கோரிக்கையை வலியுறுத்தி தொடர்ந்து இந்த போராட்டம் நடத்திருக்க அந்த மாணவர்கள், இவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்க மாணவரும் பாத்தீங்கன்னா தொடர்ந்து இவங்களுக்காக வந்து ஒவ்வொரு பகுதிகளில் உள்ள கல்லூரிகளில் இருந்து வந்து தொடர்ந்து இவங்க ஆதரவு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இது இந்த மாணவர்களுக்கு ஒரு ஊக்கமா இருக்கு. தொடர்ந்து இந்த மாணவரோட ஊக்கத்தை பொறுத்து அவங்க அடுத்த கல்லூரிகளுக்கு ஒரு சிறு சிறு குழுக்களா சென்று, அதாவது இந்த போராட்டத்தில் பங்கு கொள்ளாத மாணவர்கள்ட்டையும் சென்று தங்களோட போராட்டத்தோட உணர்வை பத்தியும் அந்த மக்களோட அந்த இலங்கை மக்கள் பட்ட கஷ்டத்தை பற்றியும் சொல்லி தொடர்ந்து இந்த போராட்டத்துக்கு ஆதரவு திரட்டி இருக்காங்க. ராஜேஸ்வரி.
நாகராஜ், இப்ப அந்த இடங்கள்ல என்னென்ன மாதிரியான வசதிகள் செய்து தரப்பட்டிருக்குது மாணவர்களுக்கு? அங்க எதுவும் மருத்துவ குழுக்களோ யாராவது அங்க இருக்காங்களா?
ராஜேஸ்வரி, மருத்துவ குழுக்கள்ங்கிறது வந்து இங்க வந்து தொடர் உண்ணாவிரத போராட்டங்கிறது காலை ஆரம்பித்து மாலை வரை தான் இந்த போராட்டம் நடக்குது. காலை 9 மணிக்கு ஆரம்பிக்கிற இந்த போராட்டம் மாலை 5 மணி வரைக்குமே இந்த போராட்டம் இங்க அனுமதிக்கப்பட்டுள்ளது. ஏன்னா இந்த இங்க இருக்க காவல்துறையும் சரி, Tamil நெல்லை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் வருவாய்த்துறையும் சரி, இவங்க இதற்கு மேல அனுமதிக்கல. இந்த போராட்டத்துக்கே இங்க அனுமதி வந்து நேற்று வரைக்கும் பாத்தீங்கன்னா தொடர்ந்து பிரச்சனைகள் இருந்தது மாவட்ட நிர்வாக தரப்புல இருந்து. அதாவது இந்த போராட்டம் நீங்க சாத்வீக முறையில அறவழியில போராட்டம் நடத்துறீங்க, இருந்தாலும் இது வந்து எங்களுக்கு வந்து ஒரு பாதிப்பை கொடுக்குது. அதாவது கல்லூரி நிறுத்தின பிறகும் கல்லூரி விடுமுறைக்கு அப்புறம் இந்த மாணவர்கள் தொடர்ந்தால் இது வந்து எங்களுக்கு சட்ட சிக்கலை உண்டாக்கும். அதனால இந்த மாணவர் போராட்டத்தை முடிச்சுக் கொள்ளுங்கன்னு சொல்லி நேற்று கூட மாவட்ட நிர்வாக தரப்புல இருந்து இந்த மாணவர்கள்ட்ட ஒரு பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. ஆனா இந்த மாணவர்கள் எங்களது போராட்டம் அறவழியில் நடக்கிறது, அதனால் எங்களுக்கு நீங்கள் மாவட்ட நிர்வாக தரப்பில் ஒத்துழைப்பு கொடுங்கள், நாங்கள் பொதுமக்களுக்கு இடையூறு செய்யாமல், அதாவது மற்றவர்களுக்கு யாருக்கும் இடையூறு செய்யாமல் எங்கள் கொள்கைகளுக்கான கோரிக்கைகளுக்கான போராட்டங்களுக்காக தொடர்ந்து இந்த அறவழியில் போராடி வருகிறோம், எங்களை போராட விடுங்கள் என்று அந்த ஒரு கோரிக்கை முன் வச்சிருக்காங்க. ராஜேஸ்வரி.
நாகராஜ், இப்ப வந்து காரைக்குடியில பேசின ப. சிதம்பரம் அவர்கள் கூட வந்து என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா, ஒரு நல்ல செய்தி வரும், 22ஆம் தேதிக்குள்ள ஒரு நல்ல செய்தி வரும், India வந்து தீர்மானத்தை வந்து ஆதரிக்கிறதுக்கான எல்லா முயற்சிகளும் எடுத்து வருதுங்கிற மாதிரி ஒரு தகவல் சொல்லியிருந்தாரு. இதற்கு பின்னரும் கூட மாணவர்கள் தங்கள் போராட்டத்தை தொடரணும்னு நினைக்கிறாங்களா, இல்ல அவங்களோட முடிவுல எதுவும் மாற்றம் இருக்கா?
ராஜஸ்ரீ, நல்ல கேள்வி. ஆனா இந்த கேள்வி வந்து நாங்க மாணவர்கள்ட்ட கேட்ட பொழுது ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. என்ன சொன்னாங்கன்னா, அதாவது இந்த நேற்று இந்த வருவாய்த்துறை தரப்புலையும் காவல்துறை தரப்புலையும் வந்து இவங்ககிட்ட வந்து மாணவர்கள்ட்ட பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. அப்ப ஒரே வார்த்தை சொன்னாங்க, எங்களது கோரிக்கையை நீங்க மாநில அரசுக்கு நீங்கள் தெரிவித்தாலும், மாநில அரசு அது மத்திய அரசு தெரிவித்தாலும், எங்களது கோரிக்கை நிறைவேறும் வரை, அதாவது இது வந்து மத்திய அரசு அந்த தீர்மானத்தை நிறைவேற்றும் வரையும் அதற்கான சரியான முடிவு எங்களுக்கு அறிவிக்கும் வரைக்கும் நாங்கள் தொடர்ந்து இந்த போராட்டத்தை நடத்திக் கொண்டிருப்போம். ஏன்னா இதுவரை மத்திய அரசு அமைச்சர்களோ இல்ல மத்திய அரசு அதிகாரிகளோ இதுவரை எங்களை வந்து இந்த போராட்டத்தை கண்டுகொள்ளாமல் இருப்பது எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பின்னடைவு தெரிகிறது. இந்த சூழ்நிலையில் எந்த ஒரு, அதாவது இந்த தமிழக அரசின் ஒரு தீர்மானமான முக்கிய தீர்மானமான இலங்கை மீது பொருளாதார தடை வேண்டியும் நாங்கள் உண்ணாவிரத்தை மேற்கொண்டு வருகிறோம். ஆனா இந்த பொருளாதார தடை வேண்டி இந்த தமிழக அரசுக்கு ஆதரவாக செயல்படும் நாங்கள், அதாவது அந்த தீர்மானத்தை முன்னெடுத்து செல்வதிலும் அதனை அந்த தீர்மானத்துக்கான செழுமையை செழுமைப்படுத்துவதிலும் தான் நாங்கள் வந்து முன்னெடுத்து செல்கிறோம். ஆனால் எங்களுக்கு இந்த கல்லூரியை வந்து விடுமுறை விட்டது வந்து எங்களோட ஒரு சின்ன பின்னடைவை ஏற்படுத்தி உள்ளது அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க ராஜேஸ்வரி.
உங்களுடைய நேரடி தகவல்களுக்கு நன்றி நாகராஜ். இலங்கை இனப்படுகொலையை கண்டித்து பல்வேறு கல்லூரி மற்றும் பல்கலைக்கழக மாணவர்கள் தொடர்ச்சியாக போராட்டம் நடத்தி வரும் சூழலில் சென்னை IIT மாணவர்களும் ஒருநாள் அடையாள உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்களின் கோரிக்கைகள் குறித்து உண்ணாவிரதம் இருந்து வரும் IIT மாணவர் யஷ்வந்துடன் நமது செய்தியாளர் ஆனந்த்குமார் நடத்திய உரையாடலை இப்போது காணலாம்.
இந்த உண்ணாவிரத போராட்டத்தின் மூலமாக நீங்கள் முன்வைக்கின்ற கோரிக்கைகள் என்னென்ன?
முதலில் இலங்கையில் நடந்த இனப்படுகொலையை கண்டிப்பது ஒரு கலை அறிவியல் கல்லூரி மாணவர்களுக்கு சார்ந்ததாகவோ அல்லது பொறியியல் கல்லூரி மாணவர்களுக்கு சார்ந்ததாகவோ அல்ல ஒரு விஷயம். மனிதனுக்கு எதிராக நடக்கிற கொடுமைகளை எதிர்த்து மனித சமூகம் போராடுகிற ஒரு நியாயமான அறப்போராட்டம் இது. இதுல பாத்தீங்கன்னா அமெரிக்கா வைக்கிற தீர்மானத்தை நாங்கள் ஒரு மோசடியான தீர்மானமாகவே கருதுறோம். ஏனால் தனது வல்லாதிக்கத்தை நிறுவுவதற்காகத்தான் அமெரிக்கா ஈராக்கிலோ இல்லது மின்ன பிற நாடுகளிலோ இலங்கையிலோ கூட ஆயுத பேரம் நடத்தி மக்களை கொன்று குவித்திருக்கிற ஒரு நிகழ்வைத்தான் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஆக தமிழகத்தில் உள்ள அமைப்புகளோ இந்தியாவில் உள்ள அமைப்புகளோ இன்ன பிற அரசியல் கட்சி தலைவர்களோ நீங்கள் அமெரிக்க தீர்மானத்தை ஆதரிக்க வேண்டும் என்ற ஒரு நீர்த்து போன ஒரு முடிவை முன்வைக்கிறார்கள். மாணவர்களாகிய நாங்கள் எங்களுக்கு அதில் எந்த விதமான நம்பிக்கையும் கிடையாது. ஆக முதலில் நாங்கள் அமெரிக்க தீர்மானத்தை ஒத்துக்கொள்ளவில்லை. அது நீர்த்து போன விஷயம், அது ஒரு கண் துடைப்பு நாடகம் என்பது எங்களுடைய கருத்து. இரண்டாவதாக இந்தியாவே இலங்கையிலே ஒரு போர்க்குற்ற விசாரணையை நடத்த வேண்டும் என்று சொல்வதையும் எங்களுக்கு எந்த விதமான நம்பிக்கையும் இல்லை. ஏனெனில் நாங்கள் இந்தியாவை ஒரு கரைபடிந்த கரங்களாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். ராஜபக்சே அரசு தன் அரசு மீதே ஒரு போர் விசாரணை நடத்த வேண்டும் என்பது ஒரு சிறு குழந்தை கூட ஏற்றுக்கொள்ளக்கூட முடியாத ஒரு விஷயம். அதையும் இங்கு தாங்கி பிடிக்கிற அரசியல் இயக்கங்கள் இருக்கின்றன, Tamil அமைப்புகள் இருக்கின்றன என்பது ஒரு வேதனையான விஷயம். அதை நாங்கள் மாணவர்களாக நாங்கள் கண்டிப்பாக மறுக்கிறோம். ஆக இந்தியாவே ஒரு தீர்மானத்தை கொண்டு வர வேண்டும் என்பதும் எங்களுடைய நிலைப்பாடு அல்ல.
அதாவது இலங்கைக்கு எதிராக தமிழகத்தில் எழுந்துள்ள மாணவர்கள் எழுச்சியை இந்திய அளவில், அதாவது தேசிய அளவில் கொண்டு எடுத்து செல்வதற்காக நீங்கள் என்னென்ன முயற்சிகளை மேற்கொள்கிறீர்கள்?
இப்ப முதல்ல பாத்தீங்கன்னா எங்களோட தீர்மானமே, முக்கியமான தீர்மானமே, இந்த போர்க்குற்ற நடவடிக்கையில போர்க்குற்றத்தில் ஈடுபட்ட அனைத்து நபர்களையும் தண்டிக்கணும்ன்றதான் எங்களுடைய முதல் கோரிக்கை. அந்த கோரிக்கைக்காக இங்க எல்லா மாநிலத்திலும் சேர்ந்துள்ள மாணவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கோம். இவங்கெல்லாம் நாங்க ஒவ்வொரு நாட்டு பிரதமர்களையும் மனித உணர்வின் அடிப்படையில இந்த விஷயத்துல பங்கெடுக்கணும்னு விரும்புறோம். எப்படி இரண்டாம் உலக போர்ல ஜெர்மனியினோட இனப்படுகொலையை கண்டித்து ஒரு நாடு ஒரு நேர்மையான ஒரு விசாரணை நடத்த முடிந்ததை போல இந்த இனப்படுகொலையிலும் கூட இன்வால்வ் ஆன ஒரு போர்க்குற்ற கைதிகளை போர்க்குற்ற விசாரணையை நேர்மையா நடத்தணும்ன்றது எங்களுடைய தீர்மானம். அதை பரந்துபட்ட அளவுல இங்க ஐஐடி மாணவர்கள் நாங்க அதை எடுத்துட்டு போயிட்டு இருக்கோம். எல்லா மாநில மாணவர்களும் இதுல ஈடுபட்டு இருக்காங்க. இதுல முக்கியமா பாத்தீங்கன்னா எங்க மாணவர்கள் ஈடுபடும் போது இந்த பாலச்சந்திரனோட கொலையை அவங்க வந்து ஒரு நேர்மையற்ற ஒரு கொடூரமான ஒரு செயலா, மனிதத்தன்மையற்ற ஒரு செயலா பாக்குறாங்க. ஆனா இந்த பாலச்சந்திரன் மட்டுமல்ல, இலங்கையில் இது போன்ற 1.5 லட்சம் மக்களுக்கு மேற்பட்டவர்கள் இறந்து போயிருக்கிறார்கள் என்பதை கேட்கிற பொழுது இங்க Tamil இல்லாம, ஒரு மலையாளின்னு இல்லாம, ஒரு கன்னட பீப்புள்னு இல்லாம, நார்த் இந்தியன் இல்லாம எல்லாருமே இதுக்கு முன் வந்திருக்கிற ஒரு விஷயம் ஏன் அரசியல் தலைவர்கள் வரலன்றதும் எங்களுக்கு ஆச்சரியமா இருக்கு. இதை வந்து ஒரு தேர்தலுக்கு தேவையான ஒரு விஷயமா பாக்குறதும் கண்டனத்துக்குரிய ஒரு விஷயம். அதுக்கு முற்றிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது.
இலங்கைக்கு எதிராக அமெரிக்கா கொண்டு வரும் தீர்மானத்திற்கு India ஆதரவளிக்க வலியுறுத்தி தர்மபுரி கல்லூரி மாணவர்கள் நடத்தும் பட்டினி போராட்டம் மூன்றாவது நாளாக தொடர்கிறது. கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டதை அடுத்து 30 மாணவர்கள் விடுதியின் வாயிலில் அமர்ந்து பட்டினி போராட்டத்தை நடத்தி வருகின்றனர். இவர்களில் இரு மாணவர்களுக்கு உடல்நிலை மோசமானதை அடுத்து அவர்கள் ஆம்புலன்ஸ் மூலம் தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டனர். மேலும் நேற்றிரவு 8 பேர், இன்று காலை 5 பேர் என இதுவரை 15 பேரின் உடல்நிலை மோசமானதால் அவர்கள் அனைவரும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ஜெனீவாவில் நடைபெறும் ஐநா மனித உரிமை மாநாட்டில் இலங்கை அதிபர் ராஜபக்சேவை போர்க்குற்றவாளியாக அறிவிக்க வேண்டும், சர்வதேச நீதிமன்றத்தில் இலங்கை அதிபருக்கு தூக்கு தண்டனை வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பல கோரிக்கைகளையும் மாணவர்கள் முன்வைத்துள்ளனர். இலங்கைக்கு எதிராக மரீனா கடற்கரையில் நேற்று நள்ளிரவு உண்ணாவிரத போராட்டம் மேற்கொண்ட சென்னை சட்டக்கல்லூரி மாணவர்கள் கைது செய்யப்பட்டனர். தற்போது அவர்கள் மயிலாப்பூரில் உள்ள சமூக நலக்கூடத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அங்கும் அவர்கள் தொடர்ந்து உண்ணாவிரதத்தை கடைபிடித்து வருகின்றனர். நேற்று நள்ளிரவு சென்னை அம்பேத்கர் சட்டக்கல்லூரி மாணவர்கள் திடீரென மரீனா கடற்கரையில் உள்ள காந்தி சிலை அருகில் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட முயற்சித்தனர். அவ்விடத்தில் போராட்டங்களை மேற்கொள்ள அனுமதி இல்லை என கூறி காவல்துறையினர் மாணவர்களை கலைந்து செல்லுமாறு உத்தரவிட்டனர். மெழுகுவர்த்தி ஏந்தி அமைதியான முறையில் போராட்டம் நடத்துவதாக கூறிய மாணவர்கள் கலைந்து செல்ல மறுப்பு தெரிவித்தனர். அப்போது அவர்களுக்கிடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனையடுத்து அவர்கள் கைது செய்யப்பட்டனர்.